ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க குச்சனூர் Sanibagavan உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ பலவற்றை இழந்துவிட்டாய். பொன்னாகவும் பொருளாகவும் மன அமைதியாகவும் நிம்மதியாகவும் பலவற்றை இழந்துவிட்டாய். இப்பொழுது மட்டுமல்ல, சிறு வயதிலிருந்தே சிலவற்றை இழந்து கொண்டேதான் வளர்ந்து வந்தாய். விட்டு கொடுக்கின்றேன், தியாகம் செய்கின்றேன் என்றெல்லாம் உனக்குள் நீயே சொல்லிக்கொண்டு பலவற்றை இழந்து கொண்டே இருக்கின்றாய். இதன் உச்சகட்டமாக இப்போது உன்னுடைய சந்தோஷத்தையும் நிம்மதியையும் இழந்துவிட்டு நிற்கின்றாய். போதும் மகளே, நீ உனக்காகவும் மற்றவர்களுக்காகவும் இழந்ததெல்லாம் போதும். இனி உன்னுடைய வாழ்வில் எதையும் இழக்க துணியாதே. நீ எதையும் இழக்கவும் நான் அனுமதிக்க மாட்டேன். நீ இழந்ததையெல்லாம் மீட்கப் பெறும் முயற்சியை தொடங்கு. உன்னுடைய சந்தோஷத்தை மீட்டுக்கொள். நீ தொலைத்த அமைதியையும் நிம்மதியையும் மீட்டுக்கொள்ள முயற்சி செய். உனது இந்த முயற்சிக்கு உன்னுடைய அப்பா முற்றிலுமாக துணையாய் வருவேன். யார் எதை வேண்டுமானாலும் சொல்லட்டும், சொல்லிக்கொண்டே போகட்டும், கவலைப்படாதே. அவை அனைத்தையும் காதை மட்டும் கேட்டுக்கொள். அவை அனைத்தையும் காதில் மட்டும் கேட்டுக்கொள். ஆனால் எந்த காரணத்திற்கொண்டும் நான் வாழ்க்கையில் தோற்றுவிட்டேன், அதனால் தான் எல்லோரும் வசைபாடுகிறார்கள் என்று மனதில் நினைத்துக்கொண்டு தாழ்வு மனப்பான்மையை வளர்த்து கொள்ளாதே. இவ்வுலக வாழ்க்கையில் தோற்று போனவர்கள் அல்லது வென்று விட்டவர்கள் என்று எவரையும் நிர்ணயிக்க முடியாது. ஏனென்றால் இந்த வாழ்க்கை ஒருபோதும் முற்று பெறுவதில்லை. முற்று பெறும் ஒரு விஷயத்திற்குத்தானே வெற்றியும் தோல்வியும் நிர்ணயிக்க முடியும். இந்த உலக வாழ்க்கை உன்னுடைய மரணம் வரை நீடித்துக் கொண்டேதான் இருக்கும். தன்னுடைய இறுதி காலம் வரை ஒருவன் போராடிக் கொண்டேதான் இருக்க முடியும். இன்று வெற்றி கண்டவர்கள் நாளை தோல்வியை தழுவலாம். இன்று தோல்வியை கண்டவர்கள் நாளை வெற்றி வாகை சூடலாம். வெற்றி என்பது அந்த ஒரு நாளுக்கு மட்டுமே ஆனது. அடுத்த நாள் புதிதாக மலரும், புதிதாக போராட வேண்டி இருக்கும். தோல்வியும் அவ்வகையே. நீ அடையும் தோல்வி இன்றைய தோல்வி, அதுவே உன்னுடைய முடிவாகாது. அந்த தோல்வியே உன்னுடைய முகவரியும் ஆகாது. நாளைய நாள் என்பது உனக்காக புதிதாக மலரும். மீண்டும் போராடுவாய், அதில் மீண்டும் வெற்றியும் அடைவாய். ஏனென்றால் இங்குதான் எதுவுமே நிரந்தரமில்லையே. அதே போலத்தான் உன்னுடைய இழப்புகளும் இங்கே நிரந்தரமில்லை. நீ இழந்த எல்லாவற்றையும் மீட்டுக்கொள்ள உனக்கு ஒரு வாய்ப்பு தரப்படும். நீ அப்பொழுதும் என் மீதும் உன் மீதும் நம்பிக்கை கொண்டு செயல்பட்டால் நீ இழந்த எல்லாவற்றையும் உன்னால் மீட்டுக் கொள்ள முடியும். இந்த வாய்ப்பை மட்டும் தவற விடாதே. நம்பிக்கையோடு இரு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். யாமிருக்க.